வணக்கம். முனைவர் ப. மணிகண்டன், தமிழ்துறை உதவி பேராசிரியர், டாக்டர் SNS Rajalakshmi கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோவை. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு, சென்ற வகுப்பின் தொடர்ச்சியாக முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு இரண்டாம் பருவத்தில் இடம்பெற்றுள்ள புறநானூற்று பாடலான தென்கடல் வளாகம் பொதுமை இன்றி புறநானூற்று பாடல் 189, அது சார்ந்த தகவல்களை காண்போம். சங்க இலக்கியங்களுள் ஒன்றான புறநானூறு புலவர்கள் பெரும்பாலும் அரசர்களின் வீரம், கொடை, புகழ் போன்றவற்றை பற்றி பாடியுள்ளனர். ஒரு சிலர் அரசர்களையே இடித்துரைக்கும் பாடல்களை பாடியுள்ளனர். சிலரோ மக்கள் எல்லாருக்கும் பொதுவான நீதிகளை விளக்கியுள்ளனர். மதுரை கணக்காயனார் மகன் நக்கீரனாரின் பொது நீதி தொடர்பான பாடல் ஒன்று நமக்கு உள்ளது. அது என்ன என்பதை இப்போது காண்போம். தென்கடல் வளாகம் பொதுமையின்றி வெண்குடை நிழற்றிய ஒருமையோருக்கும் நடுநாள் யாமத்து பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவருக்கும் உண்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லா ஓரொக்குமே அதனால் செல்வத்துப் பயனே ஈதல் துய்ப்போம் எனினே நப்புதல் நல பவவே. புறநானூற்று பாடல். எல்லா திணைகளுக்கும் பொதுவான இலக்கணங்களை கூறும் பொதுவியல் திணையாகவும், தெளிந்த பொருளை எடுத்துச் சொல்லும் உயிர்க்கு உறுதி தரும் பொருள்களை எடுத்துரைக்கும் பொருண்மொழி காஞ்சித்துறையாகவும் இப்பாடல் பாடப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் அனைவருக்கும் பொதுவானதன்று என ஒருவனின் தனி உரிமையாகும் என்று பலர் தவறாக நினைப்பதாக புலவர் கூறுகின்றார். இக்கூற்று வள்ளுவரின் பின்வரும் குறட்பாவை நினைக்க வைக்கிறது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. இதையே புறநானூற்று பாடலானது பெருநிலத்தை ஒரு குடையின் கீழ் ஆட்சி செய்யும் அரசனாக இருந்தாலும் சரி, இரவும் பகலும் தூங்காது விலங்குகளை வேட்டையாட காத்திருக்கும் கல்லா ஏழைக்கு உண்ணப்படும் பொருள் நாழி அளவானது தானியம், உடுக்கப்படுபவை அரை ஆடையே, மேலாடை என இரண்டாகும். இவை போலவே பிற உடல் உள்ள தேவைகளும் ஒன்றே என்று புலவர் சுட்டிக்காட்டுகின்றார். இதனையே பிற்கால ஔவையாரின் பாடலையும் நாம் காண்பது நன்று. உண்பது நாழி உடுப்பது நான்கு முழம் 80 கோடி நினைத்தெண்ணுவன கண் புதைத்த மாந்தர் குடிவாழ்க்கை மன்னனின் களம் போல சாந்துணையும் சஞ்சலமே தான். நல்வழி 28வது பாடல். அதனால் நம்மிடம் உள்ள செல்வத்தின் பயனானது செல்வமற்றவர்க்கு உவந்து கொடுத்தல் என்று புறநானூற்று புலவர் கூறுவதை காணலாம். அப்படி உவந்து அளிக்காதவர்களை வள்ளுவர் ஈந்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தம்முடைமை வைத்திழைக்கும் வன்கண் அவர். குறள் 228. வள்ளுவர் இவ்வாறு சாடுகின்றார். மேலும் ஈகையின் புகழை ஈதல் இசைபட வாழுதல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயர்க்கு. திருக்குறள் 231. செல்வத்தை பிறருக்கும் உவந்து கொடுக்காமல் யாமே துய்ப்போம் என்று எண்ணி தாமும் துய்க்க தவறியவர் வாழ்நாளே இவ்வுலகில் பலவாகும் என்கிறார் நக்கீரர். புலவரின் இக்கூற்றுக்கு பொருந்துவதாய் பின்வரும் குறட்பாவும் அமைவதைக் காணலாம். ஒருபொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல. திருக்குறள் 337. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு புறநானூற்று புலவரும் வள்ளுவரும் மற்றும் பிற்கால ஔவையாரும் கூறியுள்ள அறிவுரைகள் இன்று மக்களுக்கும் பொருந்துவதாய் உள்ளன. ஆனாலும் பலர் இது போன்ற அறிவுரைகளை படிக்காததாலும் படித்தவர்களில் பல பேர் அவ்வுரைகளின்படி நடக்காததாலும் இன்று நம் நாட்டில் செல்வம் ஒரே இடத்தில் முடங்கி கிடக்கின்றது. இது போன்ற பாடல்களை படித்து அதன்படி வாழ முன்வந்தால் தாமும் இன்பம் துய்த்து மற்றவர்களையும் இன்பம் துய்க்க முடியும். அது மற்றல்லது தாம் எடுத்துக்கொண்ட கிடைத்தற்கரிய மானுட பிறவியின் நோக்கத்தையும் நிறைவேற்ற முடியும். இன்று பலர் செல்வம் தனக்கு, தன் குடும்பத்திற்கு, தன் அடுத்த தலைமுறைக்கு என்று செல்வத்தை சேர்த்து வைத்து கொண்டு தானும் அனுபவிக்காமல் பிறரையும் அனுபவிக்க முடியாமல் வாழ்க்கையை வாழ்கின்றனர். அத்தகைய செல்வம் நிலையில்லாது அவருக்கும் பயன்படாமல் போகும். செல்வத்து பயனே ஈதல். நம்மிடம் இருக்கும் செல்வத்தை இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய பண்பு இன்று வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.